Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமிங்க. ரெண்டு ஏக்கர் அறுபத்தேழு சென்ட் பஞ்சாயத்து ரோடு வண்டியிலே விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா அடிக்கடி வீடியோக்கள் நம்ம அப்லோடு செய்துகிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. மற்றபடி இது வந்து பார்த்திங்கனாக்கா அருமையான செம்மண் பூமிங்க, சூப்பரான ரெட் சாயிலுங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் மண் என்ன கலர் இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். சேம் இதே மண் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பண்ணை நிலத்துலையும் இருக்குங்க. அது மாதிரி இதுக்கு ஆப்போசிட் லேண்டும் பாருங்களேன், காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவங்க உழவு செய்து போட்டிருக்காங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால் எல்லோரும் எங்களுக்கு செம்மண் பூமியாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டவங்களாம் பாருங்கள். பிடிச்சிருக்குனாக்கா நேரடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். சூப்பரான மண்ணுங்க, அருமையான ரெட் சாயில். நீங்கள் எந்த மாதிரியான தோட்டம் வேணாலும் இதில் அமைச்சிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டங்க. நாமக்கல் மாவட்டம் வேலகொண்டம்பட்டி அருகில் அமைந்துள்ளதுங்க. அதாவது நாமக்கல்லேருந்து திருச்செங்கோடு ஈரோடு செல்லும் என்ஹெச் நேஷனல் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. மண் பார்த்திங்கன்னா அருமையான மண். அது மாதிரி சுற்றிலும் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு கம்பி வேலி அமைச்சிருக்காங்க, அருமையாக இருக்குது. டைமண்ட் கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, பசுமாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் அமைக்க அருமையாகவும் இருக்கும். அது மாதிரி இன்னொரு பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து ஃப்யூச்சரில் லேஅவுட்டு கூட போடலாம். ஏன் சொல்கிறேன்னாக்கா பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவு, ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுன்ற போது அழகாக செய்யலாம். ஏங்க ஏன்னா பைபாஸ்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலு கோடி அஞ்சு கோடி போயிட்டுருக்கு ஒரு ஏக்கர். அதில் வந்து ஒன்றரை கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா இது வந்து ரீசனபுளான ரேட்டு. நான் இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அருமையான கம்பி வேலி, டைமண்ட் கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா ரோடு பாயிண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி அகலம் வரலாங்க. அதனால் ரெண்டு பேர் கூட சேர்ந்து ஆளுக்கு பாதியாக போட்டு கூட வாங்கி ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குங்க இதில். ஏன்னா இவங்க பிரித்து தர மாட்டாங்க, நீங்கள் ரெண்டு நீங்கள் இரண்டு நபர்கள் சேர்ந்து வேணாலும் வாங்கிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. தற்போது இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிலக்கடலை பயிர் செய்திருக்காங்க. நிலக்கடலை இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் அளவுக்கு நிலக்கடையில் இருக்குது. அது இல்லாமல் பசுமாட்டு தீவனம், அதாவது சோளப்பயிர் கொஞ்சம் தெளிச்சிருக்காங்க. இது ரெண்டு தாங்க இப்போ இதில் இருக்குது. மற்றபடி இதில் வந்து வீடு எதுவும் கிடையாதுங்க. போரு ஃப்ரீ சர்வீஸ் வசதி எதுவும் கிடையாது. நம்ம தாங்க வாங்கி நீட்டாக அமைச்சிக்கணும். பாருங்கள், இடம்னா நல்லா சதுரமாக சூப்பராக இருக்கும். அக்கம் பக்கம் வீடுகள் கூட இருக்குங்க. இந்த லேண்டினுடைய கிழக்கு பக்கம் வீடு இருக்குது பாருங்கள், அதை வருங்க. இந்த லேண்டினுடைய கிழக்கு பக்கம் இருக்க வீடு இருக்குது, மேற்கு பக்கம் வீடு இருக்குங்க. அதனால் பைபாஸுக்கு ரொம்ப பக்கங்க. பாருங்கள், இதனுடைய விலை விபரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதில் பாருங்கள். உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகும் அப்படின்னா ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி ஃபோன் பண்ணி இந்த இடம் எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, எந்த தெருவில் போகணும், எந்த வீதியில் போகணும் அப்படி கேட்க வேண்டாம். இடம் வீடியோவில் பாருங்கள். இந்த இடம் பிடிக்குது அப்படின்னா நேராக எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, சைட் விசிட்டிங் வந்து பாருங்கள். ஏன்னா இப்போ நாங்கள் வீடியோ போடுறோன்னா எங்களை கூப்பிட்டுக்கிட்டு தான் போய் நீங்கள் இடம் பார்க்கணுங்க. அதை விட்டுட்டு எல்லாமே நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் பார்க்குறோம், எங்களுக்கு இடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா யாரும் அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய ஏமாற்று வேலை நடக்குதுங்க. அதனால தான் சொல்கிறது, நீங்கள் நேரடியாக வாங்க, நாங்கள் கூட்டி போய் காட்டுறோம். டைரெக்டாக ஓனர்கிட்டயே உட்கார வைக்கிறோம். நீங்கள் ரேட்டு நல்ல முறையில் பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி உங்களுக்கு நம்மக்கிட்ட நிறைய இடங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் கால் பண்ணுங்கள். அது மாதிரி எங்கே வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக அழைச்சிட்டு போயிட்டு உங்களுக்கு நீட்டாக சைட் விசிட்டிங் காட்டுறோம். பாருங்கள், உங்களுக்கு இடம் வந்து வீடியோவிலேயே ஓரளவுக்கு பார்த்துட்டு பிடிக்குதுன்னா மட்டும் கூப்பிடுங்க. ஏன்னா சும்மா நம்ம வந்து எல்லாம் டைம் வேஸ்ட்டு பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு ஒரு இடம் சும்மா போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படி வேண்டாம். ஏன்னா பைபாஸ்லேருந்து நம்ம டிஸ்டன்ஸ்லேருந்து எல்லாமே சொல்லியிருக்கோம், அந்த அளவில் தான் இருக்கும். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.